ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Kalatthai Vellalam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும். வணக்கம் நண்பர்களே, இன்றைய தலைப்பு குரு பரிகாரம் எப்படி செய்வது. மங்கள நீராடி மஞ்சள் துண்டு, மஞ்சள் கரை வேட்டி இவைகளை கட்டிக்கொள்ள வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்தில் முதலில் கணபதியையும் அதன் பிறகு நவகிரகங்களையும் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். பஞ்சாட்சரம், அஷ்டாட்சரம் இவைகளில் ஒன்றை சூரிய உதயம் வரை ஜபம் செய்து ஜபத்தில் அமர வேண்டும். வாழ் இலையில் வடகிழக்கு முகமாக குருவுக்கு சிலை அமைக்க வேண்டும். பூஜை செய்யும் போது கொண்டைக்கடலை இலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். வயதுக்கு ஏற்ற அளவு கைப்பிடி அளவு கொண்டைக்கடலை பீடத்தில் இட வேண்டும். உதாரணமாக இருபது வயதுக்காரர்கள் என்றால் தன் கையளவு இருபது பிடி அளவு பீடத்தில் போட வேண்டும். குருவின் எந்திரம் போட்டு குரு காயத்ரியால் ஆவாகன பூஜைகளை செய்யலாம். வடமொழி தெரிந்தவர்கள் நவகிரக ஆவாகன மந்திரங்களை உரைக்க செய்யலாம். பின்பு தயிர் சாதம், கற்கண்டு சாதம், கொண்டைக்கடலை, சுண்டல், வெற்றிலை பாக்கு, பழம் இவைகளை படைக்க வேண்டும். பூஜையில் வைத்த குட நீர் தீர்த்தத்தை தங்கள் குரு, குலகுரு, வீட்டில் உள்ள பெரியவர்கள் இவர்களுள் ஒருவர் மூலம் அபிஷேகம் செய்து கொள்ள வேண்டும். அபிஷேகம் செய்து முடிந்த பின் கட்டிக்கொண்ட வேஷ்டியை யாராவது ஒருவருக்கு தானம் கொடுத்து விட வேண்டும். அதுவும் ஒரு நல்ல குரு பரிகாரம் ஆகும். நன்றி நண்பர்களே.